எல்லாருக்கும் வணக்கம். டின்னருக்கு பூரி உருளைக்கிழங்கு செய்ய போகிறேன். சைட் டிஷ்ஷு. அதுக்கு தேவையான பொருள் கடுகு, உளுத்தம்பருப்பு, சோம்பு, கடலைப்பருப்பு, பச்சை மிளகாய், வெங்காயம், தக்காளி, உருளைக்கிழங்கு மசிச்சு வச்சுருக்கேன். 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டேன். தாளிதம் போடுறேன். முதல்ல பச்சை மிளகாய் போட்டு வதக்கினா தான் காரம் குறவாக இருக்கும், சாப்பிடவும் டேஸ்ட்டாக இருக்கும். பச்சை மிளகாய் போடும்போது கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க, சீக்கிரம் வதங்கும். அப்புறம் வெங்காயம், போதும். தக்காளி போட்டுக்கலாம். லைட்டாக மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். அதிகம் வதங்க வேண்டாம், தண்ணி ஊற்றிக்கலாம். தேவையான தண்ணி, கிழங்குக்கு தேவையான தண்ணியை விட்டுக்கலாம். போதும், மூடி வச்சுருவோம். வெங்காயம்லாம் வந்து போச்சு. உருளைக்கிழங்கு சேர்க்குறேன். ஒரு ஸ்பூன் கடலை மாவு கரைச்சி வச்சுருக்கேன். இதை சேர்த்தா சேர்ந்தாப்புல இருக்கும், டேஸ்ட்டு கொடுக்கும். போட்டுட்டு உடனே நல்லா கிளறி விட்டுடணும். உருளைக்கிழங்கு ரெடி ஆகிடுச்சு. பூரி போட போகிறேன்.
எண்ணெய் முழுவினா தான் பூரி பூக்கும். இப்போது பூரி கிழங்கு ரெடி ஆகிடுச்சி. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சத்தோட தான் சமைச்சு சந்தோஷமாக சாப்பிடுங்க. Thank you.